Moondru Mudichu serial upcoming episode shooting ஸ்பாட்ல எடுத்த சில பியூட்டிஃபுல்லான photos and videos எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஷூட்டிங் டைம் அப்படின்னு கேப்ஷன் கொடுத்து இந்த photos அண்ட் வீடியோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்தாவே தெரியுது நகை கடையில் ஷூட்டிங் எடுத்துட்டு இருக்காங்க. சூர்யா நந்தினி ரெண்டு பேருமே ரொம்பவே மும்முரமா நகையை செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன மாதிரி அப்கமிங் எபிசோட் வரப்போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். சூர்யா நந்தினி ரெண்டு பேருமே நகையை செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நந்தினி சூர்யா வாங்கி கொடுக்குற நகையை ஏற்றுப்பாங்களா என்ன அப்படின்னு தெரியல. எதுக்காக நகை கடைக்கு போயிருக்காங்க, என்ன மாதிரி அப்கமிங் எபிசோட் வரப்போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரீசெண்டாக டெலிகாஸ்டான எபிசோடில் சூர்யாவோட அப்பா சூர்யா நந்தினி ரெண்டு பேரோட மேரேஜை ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறாரு. ஆனால் சுந்தரவல்லிக்கு விஷயம் தெரிஞ்சு வந்து தடுத்துடுறாங்க. நந்தினியுமே ரொம்பவே ஃபீல் பண்ணி சூர்யாவோட அப்பா கிட்ட பேசுகிறாங்க. நான் எவ்வளோ சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன், ஆனால் நீங்கள் எனக்கு தெரியாமே இந்த மேரேஜை ரெஜிஸ்டர் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னுட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. சூர்யா நந்தினி ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் எப்போ புரிஞ்சுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Moondru Mudichu serial upcoming episode shooting ஸ்பாட்ல எடுத்த இந்த மேக்கிங் வீடியோஸ் அண்ட் photos எல்லாம் பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வரப்போகிற இன்ட்ரெஸ்டிங்கான அப்கமிங் எபிசோட்ஸ்க்கு எவ்வளோ பேர் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.